ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கி வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலை பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதாவது சின்னஞ்சிறுகிளி சீரியலோட எபிசோட் என்னன்னு சொன்னால், இந்துவோட அப்பா வந்து ஒரு அம்மா, அதாவது ஒரு பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி இந்து கல்யாணம் செஞ்சு போட்டால் அதுக்கு பிறகு வீட்டையும் வரவும் இல்லை, இந்துவும் வரலை, மாப்பிள்ளையும் வரலை, எனக்கு அதை நினைக்க ஒரு கவலையாக இருக்குது என்று சொல்லி அந்த பாட்டிக்கிட்ட அவங்களோட அப்பா கதைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நீ வந்து ஏன் இந்துவையும் கருணாவையும் வந்து மறுவீடு அழைச்சிக்கிட்டு வரக்கூடாது, அதாவது மாப்பிள்ளை பொம்பளைய அழைச்சிட்டு வர சம்பிரதாயம் இருக்குத்தானே, அது நாங்கள் இந்துவுக்கு இன்னும் செய்யலை தானே, அப்படி இருக்க வந்து நீ வந்து இந்துவையும் கருணாவையும் மறுவீடு அழைச்சிக்கிட்டு வா, அவங்களோட வீட்டை போய் இதை பற்றி கதைச்சிட்டு வான்னு சொல்லி அந்த பாட்டி சொல்லுவாங்க. அப்போ பக்கத்தில் தீபா நிற்பாங்க. தீபா நின்று யோசிப்பாங்க, நான் வந்து கல்யாணம் செஞ்சுட்டு வரைக்க இந்த கிழவி என்ன பேச்சு பேசிக்குது, அதை விட எங்களோட அப்பா வேற எவ்வளோ என்ன பேசியிருப்பார், இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க மாட்டேன்ற அளவுக்கு சண்டை பிடிச்சாரு. ஆனால் இந்து வந்து செய்தது என்ன, வீட்டுக்கே தெரியாமல் லவ் பண்ணி அவங்களோட விருப்பமே இல்லாமல் அப்பா அம்மா அப்பான்ற விருப்பம் கூட கேட்காம கல்யாணத்தை செஞ்சு போனவள். அப்படிப்பட்ட ஒருத்திக்கு மறுவீடு அழைப்பெல்லாம் செய்ய போகிறாங்க. இதே போல தான் நானும் செய்தேன், அப்போ எனக்கு ஒரு சட்டம் இந்துவுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு சொல்லி தீபா மனசுக்கு திட்டிட்டு இருப்பாங்க. சரி அண்டி போட்டு அப்போ கர்ண இந்துன்ற அப்பாவும் சொல்லிட்டு போவார், சரி நம்மட பிள்ளைய நாம தானே போய் கூப்பிடணும், அதுதானே முறை, நான் போய் இந்துவோட வீட்டை போய் கதைச்சு அவங்களுக்கு முறைப்படி என்ன செய்யணுமோ அதை செய்து கூட்டிட்டு வாரேன் என்று சொல்லி போட்டு போவார். போன இடத்துல அப்போ புதுசு தானே, ஒரு ஒரு மகள்கிட்ட வீட்டை போய்க்க தண்டை பிள்ளை நல்லா வாழுங்கொள்ளும் அப்படின்னு நினைச்ச ஒரு சந்தோஷத்துல தான் போவாங்க எல்லா அப்பா அம்மாவுமே. அதுபோல் அவரும் வந்து என்ன சொல்றது, இந்துவை பார்க்கணுமென்று சொல்லி போகிறாங்க. போகிற இடத்துல அப்போ கிருபா திவாகர் அவங்களோட ஃபேமிலியெல்லாம் நிற்கிறாங்க. அப்போ இவங்களோட அப்பா வர்றதை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவங்க அவங்கள இருத்தி வச்சு கூட கதைக்க மாட்டாங்க. அது வந்து என்ன சொல்கிறது, ஸ்டார்டிங்லேயே அவர் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இவரை வந்து அவமானப்படுத்தணும், கேவலப்படுத்தி தான் அனுப்பணும், இவர் என்ன சொல்ல வர்றாரு அதெல்லாம் அடுத்த கட்டம். நமக்கு வந்து இன்றைக்கு ஒரு சம்பவம் செய்கிறதுக்கு ஒரு இது கிடைச்சிட்டு அந்த மாதிரி தான் கிருபா திவாகரெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்து நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அப்பா வாங்க என்று சொல்லி போட்டு நிற்பாங்க. அப்போ கிருபா கேட்பாரு, என்ன சங்கதி, என்ன விஷயமே வந்தீங்க அந்த மாதிரி கேட்பாரு. கேட்க அப்போ இந்துண்ட அப்பா சொல்லுவார், இப்படி பொம்பளை மாப்பிள்ளைய நான் மறுவீடு அழைச்சிட்டு போக வந்தேன், நான் கல்யாணம் செஞ்சதுக்கு எந்த சடங்கு சம்பிரதாயமும் செய்யலை தானே, கல்யாணம் தான் ஏனோ தானோன்னு நடந்துட்டுது, அப்போ இந்த மறுவீடு அழைப்புனாலும் ஏதோ அதுங்களால் முடிஞ்ச அளவில் ஒரு சிம்பிளாக செய்வோம் என்று சொல்லி அதான் உங்கள்கிட்ட பெரிய மனுஷங்க கிட்ட கேட்டு முடிவு பண்ணலாம்ன்ட்டு வந்தேன் என்று சொல்லி சொல்லுவார்.
சொல்லலாம், இவங்களுக்கு மறுவீட்டு மறுவீடு அழைக்க வந்தீங்களா அந்த மாதிரி நக்கலாக கிருபாவும் கேட்டுட்டு மனசு கண்ணு நினைப்பார். இது இந்த இந்த நாயலுக்கு வந்து இப்போ மறுவீடு அழைப்பு தான் இல்லாத குறை. ஆனால் அதை வந்து என்ன சொல்கிறது, நேராக வந்து சொல்லல, மனசுக்கு அப்படியே நினைச்சு போட்டிருப்பார். அப்போ கேட்பாரு, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, என்ன தொழில் தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. கேட்க இந்துவோட அப்பாவும் சொல்லுவார், எனக்கு பெயிண்ட்டு அடிக்க தெரியும், அதாவது நான் வந்து வீடுகளுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறது, ஒவ்வொரு பெயிண்டிங் வேலை செய்கிற வேலை தான் எனக்கு தெரியும் என்று சொல்லி சொல்ல, அப்போ கிருபாவும் கேட்பாரு, திவாகர் நம்ம வீட்டிலேயும் ஏதோ வாசல்ல ஏதோ சின்ன இடத்துல ஏதோ பெயிண்ட்டு இது செய்யணும் என்று சொல்லி சொன்னேன்னு தானே என்று சொல்ல, அப்போ ஓமண்ணா ஓ சொன்னேன் தான், அதுக்கான ஆள் இன்னும் வரலை, சொல்லியாச்சு வர சொல்லி அவங்க இன்னும் வரலையே என்று சொல்லி சொல்ல, அப்போ கிருபா கேட்பாரு, நீங்கள் இந்த வேலையை செய்ய மாட்டீங்களா என்று சொல்லி கேட்க, இந்துவோட அப்பா இது என்ன வந்துச்சு, நம்மட பிள்ளை வாழ்கிற வீட்டுக்கு நாம செய்து கொடுக்காம வேறு யார் செய்கிறது என்று சொல்லி போட்டு அவர் தண்டை தொழிலை செய்ய என்று சொல்லி அவர் ப்ரெஸ்ஸும் பெயிண்டும் எடுத்துட்டு போயிடுவார். ஆனால் இந்து வந்து ஒரு பக்கம் இருந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து என்ன பழி வாங்குறது வேற விஷயம், அதுக்காக என்ன பார்க்க வர்ற என் அப்பாவையும் இப்படி செய்யணுமா, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது, தட்டி கேட்கவும் முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்து. அப்போ அந்த இடத்துல கிருபாவும் இல்லை, அப்போ கிருபாவும் இல்லை, அந்த இடத்துல கர்ணாவும் இல்லை. அப்போ கர்ணாவும் இல்லை, இந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் இவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்க, இதுக்கெல்லாம் நான் பதில் பதிலடி கொடுப்பேன் அந்த மாதிரி மனசுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாலும் இந்த இந்துவோட அப்பா ஒரு வெகுளித்தனமா தன்னோட பிள்ளைக்குத்தானே இதை தான் செய்கிறேன், தன்னோட பிள்ளை வாழ்கிற விட்டா தான் செய்கிறதுல இதில் என்ன வந்துச்சு அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் செய்கிறாரு. அவரும் வந்து ஒரு வெள்ளந்தியா இருக்கிறதால அவருக்கும் விளங்கையில் இவங்க என்ன வச்சு என்ன சொல்கிறது காமெடி பண்ணுறாங்க, என்ன வச்சு இப்படி வதைக்கிறாங்கன்றது அவருக்கு விளங்கையில். அவரும் ஒரு இதாக தான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பார். இதை பார்த்து புவனா எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொன்னால் புவனாவுக்கு மிந்துவை பிடிக்காதானே, அப்போ புவனா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஜெயந்தி வந்து ரொம்பவே கவலைப்படுவாங்க, இவங்க நம்ம வீட்டில் இந்துவை வச்சு செய்கிறதே கொடுமை அதிகம், அதில் இந்துவோட அப்பாவையும் பழி வாங்கணும், இவங்க செய்கிறது ஓவராக தான் இருக்குது அந்த மாதிரி ஜெயந்தியும் மனசுக்கு திட்டிக்கிட்டு இருப்பாங்க கிருபாவையும் திவாகரையும் திட்டிட்டு இருக்க அவங்களோட அப்பாவும் பின்ன இதை பற்றி காய்ச்சிட்டு இருப்பாங்க. அதாவது தண்டை பிள்ளைய பிள்ளைண்ட கல்யாணங்கள் இதுகளை பற்றி தான் காய்ச்சிட்டு இருப்பாங்கன்னு சொன்னால் பிள்ளைய பார்க்க வந்தால் பிள்ளைண்ட பிள்ளை இப்போ எந்த அப்பா அம்மாவும் பிள்ளைய பற்றி தானே கேட்பாங்க, இப்படி இந்த இப்படி இருக்காது இதுன்னு சொல்லி கேட்பாங்க தானே. அதே போல் திவாகர்கிட்ட கேட்டு கேட்டு கதைச்சி கதைச்சி அந்த வேலையை ஒரு சந்தோஷமாக தான் எடுத்து செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்படியெல்லாம் செஞ்சது வந்து கர்ணாவுக்கு வந்து தெரிய வந்தால் கர்ணா வந்து கோவப்படுவார், ஆனால் தட்டி கேட்க முடியாது. இப்படியெல்லாம் வந்து என்ன சொல்கிறது கேவலப்படுத்தி அவமானப்படுத்திட்டு ஒருவேளை கர்ணாவையும் இந்துவையும் மறுவீடு அழைச்சிக்கிட்டு போக விடுவானா விட மாட்டானான்னு தெரியலை. அடுத்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.